இந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டால் முகம் வந்து நல்ல கலராகும், நல்ல பல பலன்னு பட்டு போல் ஜொலிக்கும். முகம் வந்து பயங்கரமாக சூப்பராக இருக்கும். முகத்தில் இருக்கிற மங்குகள் மறையும். ஃபஸ்ட்டு வந்துட்டு முகத்தில் வந்து நிறைய மங்குகள் தான் வரும். வெயில் தாங்கிக்காமல் ஸ்கின் வந்துட்டு மங்குகள் வந்து நிறைய வரும் முகத்தில். முகப்பருக்கள் மறைஞ்சிரும். முகப்பருக்கள் இருந்த இடமே தெரியாமல் போயிடும். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் மறைஞ்சிடும். மறைஞ்சிட்டு ஸ்கின் வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். உதடுகளெல்லாம் கருப்பாக இருந்தால் மூக்கு பகுதிகள், கழுத்து பகுதிகளில் இருக்கிற எல்லா நாள்பட்ட கருமைகளும் நீங்கி முகம் வந்து நல்லா பளபளப்பாக நல்லா பட்டு போல் ஜொலிக்கும். இந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டால் போதும். இதை வந்துட்டு எப்படி போடணும்னா, முகம் வந்து நல்ல சுருக்கங்கள் இருந்தாலும், ரொம்ப வந்துட்டு முகத்தில் கம்மி வயசாக இருந்து முகத்தில் சுருக்கங்கள் நிறைய வந்திருந்தாலும் சுருக்கங்கள் எல்லாமே மறைஞ்சு போயிடும். முகம் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ பளபளப்பாக நல்லா பட்டு போல ஜொலிக்கும். முகம் வந்து நல்ல வெள்ளையாக நல்ல கலராக மாறிடும். பார்க்குறதுக்கே வந்து நமக்கே ஆசையாகிற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு முகம் வந்து கலராக மாறிடும். இந்த ஃபேஸ் பேக்கு வந்துட்டு எடுக்க போகிறது பீட்ரூட் தான். பீட்ரூட் சாறு எடுத்து முகத்தில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் அவ்வளவு சூப்பராக இருக்கும். இதில் வந்து வெறும் பீட்ரூட் மட்டும் இல்லை, இந்த பீட்ரூட்டோட கூட இன்னும் ஒரு 2 பொருள் கலந்து முகத்தில் போடும்போது முகம் வந்து ஸ்கின் வந்து நல்லா டைட் ஆகும். ஸ்கின் வந்து நல்லா வந்து கலர் ஆகும், நல்லா வெள்ளையாகும். இருக்கிற கருமைகள் எல்லாமே மறைய ஆரம்பிச்சிரும். இந்த பீட்ரூட்டோட கூட இன்னொரு 2 பொருள் கலந்து இந்த ஃபேஸ் பேக் வந்துட்டு நாம் அடிக்கடி போட்டு வந்தால் முகம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மிச்சம் இதில் சேர்க்குற 2 பொருள் என்னன்னு சொல்லி நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை போடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, முகத்தை வந்து நல்லா சுத்தமாக ஏதாவது ஒரு ஃபேஸ் வாஷ் போட்டு முகத்தை சுத்தமாக கழுவிக்கணும். முகத்தை சுத்தமாக கழுவிட்டு அப்படியே வந்து ஸ்கின்னை வந்து முகத்தை வந்து அப்படியே லேசாக தட்டி கொடுக்கணும். தட்டி கொடுக்கும்போது அப்படியே உலர்ந்துக்கும். காற்றுல வந்துட்டு முகம் வந்து அப்படியே நல்லா உலர்ந்துக்கும். அதுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம போடவே ஆரம்பிக்கணும். முகத்தை கழுவாமல் முகத்தில் ஆயில் பிசு பிசுப்பெல்லாம் இருக்கக்கூடாது. ஏதாவது க்ரீமெல்லாம் ஃபஸ்ட்டே போட்டிருந்துச்சுன்னா அப்படியே வந்து இதை போடக்கூடாது. முகத்தை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் இதை வந்து போடணும். ஆனால் இதை போடும்போதே நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணி நல்லா கொடுக்கணும். அந்த கருமைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நல்லா வந்து தேய்ச்சி கொடுக்கணும். கழுத்து பகுதிகளில் இருக்கிற கழுத்து பகுதியில் வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு நாள்பட்ட கருமைகள் போகாமல் அப்படியே இருக்கும். மூக்கு பகுதிகள், கழுத்து பகுதிகளெல்லாம் கருமைகள் வந்து நிறையா இருக்கும். இப்போ வந்து வெளியில் வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கருமைகள் வந்து நிறையா இருக்கும். அவங்க எல்லாமே இதை வந்து பயன்படுத்தலாம். இதை வந்துட்டு பெண்களுக்கு மட்டும் இல்லை, இது ஆண்களும் பயன்படுத்தலாம். ஆண்களும் வந்துட்டு டெய்லி வந்து நைட்டு தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை வந்து போடலாம். இப்போ டைம் இருக்குன்னு சொல்கிறவங்க டெய்லி வந்து போடலாம். டெய்லி போட்டு நல்லா அழகாக்கலாம் முகத்தை வந்துட்டு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடலாம். நல்லா வந்து முகம் கலர் மாறிடுச்சு, நல்லா வந்துட்டு வெள்ளையாயிடுச்சு அப்படின்னா வாரத்தில் வந்து 2 டைம் வந்து போடலாம். 3 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டு போடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வந்துட்டு 2 கையில் எடுத்துகிட்டு கழுத்தில் 2 பகுதிகள்லையும் பின்பக்கமும் முன்பக்கமும் கழுத்தில் நல்லா வந்துட்டு தேய்ச்சி கொடுக்கணும். நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். அந்த முகத்தில், மூக்குகளில், உதடுகளை சுற்றி, கண்களை சுற்றி, நெத்தி பகுதியிலலாம் நல்லா காதுகள் எல்லா இடத்துலையும் இதை வந்துட்டு முகத்தில் அப்படின்னா முகத்தில் மட்டும் போடக்கூடாது. கழுத்து, காது எல்லா பகுதிகளையும் போட்டால் தான் முகமும் காது கழுத்தெல்லாம் ஒரே கலரில் தெரியும். முகத்துக்கு மட்டும் போட்டானா கழுத்து எல்லாம் கருப்பாக தெரியும், முகம் மட்டும் வெள்ளையாக தெரியும். அதனால் இது கழுத்து பகுதிகள் எல்லாமே தான் போடணும். நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்த பிறகு தான் முகத்துக்கு வந்து இதை நல்லா அப்ளை பண்ணணும். இதில் ஒரு 2 பொருள் கலக்கணும். நான் என்னென்னு அப்புறமா சொல்கிறேன். இதை போட்டுட்டு போட்ட அன்னைக்கே வந்துட்டு இப்போ 1 மணி நேரம் கழித்து கழுவுறோம் அப்படின்னா போட்ட அன்னைக்கே சோப்பு போட்டு அல்லது ஃபேஸ் வாஷ் எதுனா போட்டெல்லாம் கழுவக்கூடாது. போட்ட அன்னைக்கு இதை கண்டிப்பாக வந்து வெறும் தண்ணியில் தான் கழுவணும். ஏன்னா நைட்டில் போடுறது வந்து சூப்பராக ஒரு கலர் கிடைக்கும் நைட்டில் போடும்போது. பகலில் போடுறத விட நைட்டில் போடும்போது காலையில் எழுந்திருக்கும் போது அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்கும் முகம் வந்து பார்க்குறதுக்கே. போடுற அன்னைக்கு கண்டிப்பாக வந்து ஃபேஸ் வாஷ் சோப்பெல்லாம் போட்டு கழுவக்கூடாது. வெறும் தண்ணியில் தான் கழுவணும். பச்சை தண்ணியில் கழுவலாம், வெது வெதுப்பான தண்ணியில் கழுவலாம். ரொம்ப சூடான தண்ணியெல்லாம் வந்து ஸ்கின்ல வந்துட்டு போட்டு கழுவக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணியில் கழுவலாம். அப்புறம் பச்சை தண்ணியில் கழுவலாம், நல்லாயிருக்கும். மறுநாளைக்கு தான் குளிக்கிறப்போ எப்பவும் போல் சோப்பு போட்டு ஏதாவது ஃபேஸ் வாஷ் போட்டு கழுவிக்கலாம். உடனே வந்து அந்த மாதிரி எதுவும் சோப்பு ஃபேஸ் வாஷ் வந்து கண்டிப்பாக வந்து போடக்கூடாது. இதுக்கு ஃபஸ்ட்டு நல்ல சின்ன பீட்ரூட்டாக இருந்தால் 2 பீட்ரூட் எடுத்துக்கலாம். பெரிய அளவான பீட்ரூட் அப்படின்னா ஒரு பீட்ரூட் போதும். ரொம்ப பெரிய அளவான பீட்ரூட்டுனா ஒரு பீட்ரூட் போதும். மீடியம் சைஸ் அப்படின்னா 2 பீட்ரூட் எடுத்துகிட்டு நல்லா ஃபஸ்ட்டு கழுவிடணும். கழுவிட்டு அந்த முன்னாடியும் அந்த வால் பகுதியெல்லாம் நல்லா கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எதுவுமே உரிக்கவே வேண்டாம். தோலெல்லாம் உரிக்காமல் அப்படியே பொடியாக வந்துட்டு வெட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணும். நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக வந்துட்டு இதை அரைச்சி ஒரு பவுலில் வந்துட்டு சேர்த்துக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பேஸ்ட் அளவுக்கு வந்துட்டு நல்லா நைஸாக வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து அரைக்கணும். நம்ம கையில் எடுக்கும்போது இது அப்படியே வந்து திக்காக பேஸ்ட்டு மாதிரி வரணும். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும்.
அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வந்து சேர்த்துட்டு என்ன செய்யணும்னா, இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்க்கணும். அரிசி மாவு வந்துட்டு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஸ்கின் வந்துட்டு பயங்கர கலராக்கும் அரிசி மாவு வந்து. அதுவும் வந்து பச்சரிசி மாவு வந்து எடுத்துக்கணும். பச்சரிசி மாவு 2 ஸ்பூன் கலந்து நல்லா இதில் கலந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் இன்னும் ஒரு பொருள் வந்து கலக்கணும். இந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, இந்த அரிசி மாவை வந்துட்டு போட்ட உடனே அது ஊறிடாது. அரிசி மாவும் அந்த பீட்ரூட்டு சாரோட கூட நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடணும். அந்த அரிசி மாவை வந்து அந்த பீட்ரூட்டோட சாரில் வந்து அந்த பீட்ரூட்டில் நல்லா வந்துட்டு அது ஊறணும். உடனே போட்டால் நல்லா இருக்காது. அது கொஞ்ச நேரம் விட்டுச்சுன்னா அரிசி மாவு வந்து அந்த பீட்ரூட்டோடு கூட நல்லா ஊறும். அதுக்கு தான் நல்லா கலந்து கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சிடணும். அவசரப்பட்டு உடனே உடனே வந்து போடக்கூடாது. ஏன்னா கருமைகள் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா பீட்ரூட்டும் அதிகமாக தேவைப்படும், அரிசி மாவும் அதிகமாக தேவைப்படும். ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து பட்டும் படாமல் அப்படியே வந்துட்டு லேசாக வந்துட்டு பூசி விட்டால் எந்த ரிசல்ட்டுமே கிடைக்காது. அதெல்லாம் சும்மா வந்து வீடியோவில் அந்த மாதிரி காட்டுவாங்க. ஆனால் அந்த மாதிரி போட்டுச்சுன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காது. எந்த ஒரு பேக் போட்டாலுமே நல்லா மொத்தமாக நல்லா திக்காக ஃபஸ்ட்டு வந்து நல்லா மசாஜ் தான் பண்ணி கொடுக்கணும். நல்லா 2 கைகளை வச்சுட்டு கன்னத்தில், கழுத்தில், கண்களை சுற்றி, உதடுகளை சுற்றியெல்லாம், மூக்கு பகுதியிலெல்லாம் நல்லா வந்துட்டு ஃபஸ்ட்டு மசாஜ் பண்ணி கொடுக்கணும். ஃபஸ்ட்டே வந்து முகத்தை கழுவிட்டு அதை அப்படி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு எது போட்டாலுமே திக்காக தான் போடணும். லேசாக பட்டு படாமலாம் போட்டுச்சுன்னா வேலைக்கு ஆகாது. கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. அரிசி மாவு அதில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கண்டிப்பாக அதில் அந்த பீட்ரூட் சாரோடு கூட நல்லா கலந்து கொடுத்து அப்படியே அதை நல்லா ஊற விட்டுறணும். ஊற விட்டுட்டு அதில் மறுபடியும் போட போகிறது என்னன்னு சொல்லிச்சுன்னா சர்க்கரை 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போடணும். 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நல்லா வந்து கலந்து கொடுத்துச்சுன்னா அந்த சர்க்கரையும் அந்த அரிசி மாவும் அந்த பீட்ரூட் சாறும் நல்லா வந்துட்டு கலந்துக்கணும். நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை நல்லா கலக்கும் போது என்ன ஆகும்னா நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு வரும். அந்த பதத்துக்கு வந்து வரணும். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதில் தண்ணியே ஊற்றக்கூடாது கொஞ்சம் கூட. அந்த பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமானது.
ஏன்னா நைஸாக அரைக்கும் போது என்ன ஆகும்னா பீட்ரூட்டில் வந்து தண்ணி விடும்.
அதுவும் இல்லாமல் நம்ம வந்து என்ன செய்கிறோன்னா லாஸ்ட்டாக வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போடுறோம். சர்க்கரை போடும்போது இன்னும் கூட தண்ணி அதிகமாக விடும். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி வலிகிற அளவுக்கு வந்துடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் வந்துட்டு வேணும் அப்படின்னா சர்க்கரை இன்னும் கூட 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அப்படின்றது 3 ஸ்பூன் கூட சர்க்கரை வந்து போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா அந்த பீட்ரூட் சாறுக்குள்ளே சர்க்கரை வந்து நல்லா கரையணும். நல்லா கரையிற வரைக்கும் கலந்து கொடுக்கணும். சர்க்கரை வந்து நல்லா கரையணும்.
சர்க்கரை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு
கரையிற வரைக்கும் கலந்து கொடுக்கணும். 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டோம்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிக்கும். அதுக்கப்புறம் கலந்தோம்னா சுத்தமாக கரைஞ்சிக்கும். அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி வச்சு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணணும். கழுத்து, கண்ணை சுற்றி, கழுத்து பகுதி, காதுகள், முகம் எல்லாமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே பேசாமல் வந்துட்டு விட்டுடணும். எதுவுமே பண்ணக்கூடாது. ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் போய் வெறும் தண்ணியில் முகத்தை நல்லா சுத்தமாக கழுவிட்டு, டவல் வச்சு எதுவும் முகத்தை அழுத்தியெல்லாம் தேய்க்கக்கூடாது. சுத்தமாக கழுவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டோம்னா உலர்ந்துக்கும். காலையில் எந்திரிச்சு எப்பவும் போல் குளிக்கிறப்போ முகத்துக்கு சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷ் ஏதாச்சும் ஒன்று போட்டு கழுகும்போது முகம் வந்து பயங்கர பிரைட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே வந்துட்டு மொதல் நாள் இருந்ததை விட மறுநாள் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும், நல்ல கலராக இருக்கும். இதை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்து வந்தாலும் அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். டெய்லி செய்து வந்தால் இன்னும் வந்து ஸ்கின் வந்து பயங்கர அழகாக நல்ல வெள்ளையாக நல்ல கலராக இருக்கும்.
இதே மாதிரி வாரத்துக்கு வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை
செய்து வந்தாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சூப்பராக இருக்கும் முகம் வந்துட்டு. ஆனால் இது முகத்தில் மட்டும் போடக்கூடாது, கழுத்துலலாம் கண்டிப்பாக போடணும்.